ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் காராமணி காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்கும் காரக்குழம்பு செய்ய தெரியும். இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு நான் ஒரு கட்டு காராமணிக்காய் வாங்கி அதில் 1 இன்ச்சு சைஸுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி வெந்தயம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். வெந்தயம் சவந்ததும் அதில் 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு 2 அதில் அதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் கொஞ்சமே கம்மியாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் 2 ஸ்பூன் வேணால் ஜாஸ்தி ஊற்றிக்கங்க. இப்போது மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 பழம் பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு அது கூட உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அனலை கம்மியாக வச்சு நான் மூடி போட்டு ஒரு நிமிஷம் அந்த தக்காளி தண்ணியிலேயே அந்த எல்லாத்தையும் வதங்கி வேக வைக்கிறேன். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு 3-4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. குழம்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்ச அந்த காராமணிக்காவை இது கூட சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயம் தக்காளியோடையே அதை நல்லா பரட்டி விட்டு ஒரு நிமிஷம் வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான தண்ணி அதில் ஊற்றலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் வேக வைக்கலாம். இதுக்கு இடையில நான் ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த குழம்போட இந்த பாசிப்பருப்பு வெந்ததையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து ஒரு பக்கமாக ஓரமாக வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் அந்த புளித்தண்ணி அது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். இப்போ உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துட்டோம், புளி சேர்த்துட்டோம். அதில் கடைசியாக தேங்காய் அரை மூடி நல்லா மையாக அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து தேங்காவோட பச்சை வாசனை எல்லாம் போட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அருமையான ஒரு காராமணி காரக்குழம்பு. நம்ம வந்து காரக்குழம்புக்கு யூஸ்வலாக வந்து நம்ம தேங்காய் புளி தான் போடுவோம், பாசிப்பருப்பு சேர்க்க மாட்டோம். இப்போ பாசிப்பருப்பு சேர்த்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செஞ்சு நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டோடு இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், லஞ்ச் மெனுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க.
வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.